அன்புக்குரிய இறை மக்களே, புத்தாண்டினுடைய இந்த முதல் செவ்வாய்க்கிழமையில் நீங்கள் இங்கு அமர்ந்திருக்கிற வேளையில் உங்கள் மனதில் இந்த ஒரு இறை வார்த்தையை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். ஏசாயா நூல் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பதாம் இறை வார்த்தைகள். ஏசாயா நூல் அதிகாரம் நாற்பத்தி மூன்று இறை வார்த்தைகள் பதினெட்டு மட்டும் மற்றும் பத்தொன்பது. என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், முன்பு நடந்தவற்றை மறந்துவிடுங்கள், முற்கால நிகழ்ச்சிகள் பற்றி சிந்திக்காதிருங்கள். இதோ புது செயல் ஒன்றை நான் செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றிவிட்டது, நீ அதை கூர்ந்து கவனிக்கவில்லையா? கடவுள் அடுத்தது சொல்கிறார், பாலை நிலத்தில் நான் பாதை ஒன்று அமைப்பேன், பால்வெளியில் நீரோடைகளை தோன்றச் செய்வேன். இந்த நம்பிக்கை தரும் இறை வார்த்தையிலிருந்து இந்த ஆண்டின் தொடக்கத்தில் புனித அந்தோனியாரை பற்றி ஒரு சிறிய சிந்தனையை உருவாக்கி கொண்டால் உங்களுடைய மனம் முழுவதும் உங்களை புதுப்பித்த எண்ணத்தோடு உங்களால் வாழ முடியும். அப்படி என்ன அந்தோனியாருடைய எந்த ஒரு சிந்தனை நம்மை புதுப்பிக்கும் என்று கேட்டால், நம் எல்லோருக்கும் பிடித்தது ஒரு அழகான வாழ்க்கை, ஒரு சாய்வு நாற்காலியில் சந்தோஷமாக அமர்கிற வாழ்க்கை நம் எல்லோருக்கும் பிடிக்கும். ஒருவேளை சின்ன வயதுகளில் இந்த கொடைக்கானல், ஊட்டி போன்ற இடங்களுக்கு சுற்றுலா அழைத்து செல்வார்கள். நிறைய குழந்தைகள் வேண்டாம் என்று சொல்வார்கள். அதை சுற்றி சுற்றி தலை சுற்றுவதை போலெல்லாம் இருக்கும். நிறைய பேர் பயணப்பாதையிலே அப்படி வாந்தி எடுப்பார்கள், முடியாது. அந்த பயணம் முழுவதுமே கடினமாக இருக்கும். ஹேர்பின் பெண்ட் என்று சொல்வார்கள். மிக குறுகிய வளைவுகளாக அந்த வாகனம் உயரே சென்று கொண்டே இருக்கும். ஆனால் மேலே போன பிறகு மிக சந்தோஷமாக இருக்கும். அந்த குளிர்ச்சியும் அந்த ரம்மியமும் அழகாக இருக்கும். ஆனால் பயணம் சந்தோஷமாக இல்லையே. இந்த பயணத்தை கண்டு கண்டு பயந்தவன் அந்த மகிழ்ச்சியை அனுபவிக்க முடியாது. இதை புனித அந்தோனியார் எவ்வளவு அழகாக கற்றுக் கொடுக்கிறார் என்று சொன்னார். புனித அந்தோனியார் அகுஸ்தினாருடைய சபையில் இருக்கிறார். அவருடைய சிந்தனைகள் மிக அழகானது. கொயம்பரா பல்கலைக்கழகத்தில் படிக்கிறார் அவர். இவ்வளவு ஞானத்தோடு இருக்கக்கூடிய அவருடைய கண்ணுக்கு முன்பாக கடவுள் ஒரு காட்சியை கொடுக்கிறார். ஐந்து குருக்களை சுமந்து செல்கிறார்கள். மொராக்கோவில் தலை வெட்டி கொலை செய்யப்பட்ட குருக்கள், ஐந்து துறவியர்கள். அவருடைய இறந்த உடலை சுமந்து செல்வதை பார்க்கிறார் அந்தோனியார். இதுவரை சந்தோஷமான அழகான இந்த மனிதருடைய உள்ளத்தில் ஒரு எண்ணம் பிறக்கிறது, அந்த துன்பத்தை நான் ஏன் ஏற்றுக்கொள்ளக்கூடாது? கிறிஸ்துவனுடைய இந்த மறை சாட்சியாக நான் ஏன் மாறிவிடக்கூடாது? அவருடைய சிந்தனை அதுதான். எனவே அவர் என்ன செய்கிறார்? அப்படியானால் அசிசியாரின் சபையில் நான் சேர்கிறேன்.
அகுஸ்தினாருடைய சபையிலிருந்து பிரான்சிஸ்கன் சபைக்கு அவர் மாறுகின்ற வேளையில் அங்கு நிறைய கண்டிப்புகள், அங்கு நிறைய மறைசாட்சிகள். அது துன்பம் அல்லவா மக்களே? இதுவரை சந்தோஷமாகத்தானே வாழ்ந்தார். அதன் பிறகு ஏன் இவர் இந்த துன்பத்தை தனக்கென்று அவர் ஏற்றுக்கொள்கிறார்? இங்கிருந்து மொராக்கோ சொல்கிறார், அங்கு அவருடைய உடல் ஒத்துழைக்கவில்லை. அந்த உடல் ஒத்துழைக்காத நிலையில் அவர் என்ன செய்கிறார்? அவரை திரும்ப போர்ச்சுக்கல் அனுப்புங்கள் என சொல்கிறார்கள். ஆனால் கடவுளுடைய திட்டம் பாருங்கள், அவர் போர்ச்சுக்கல் செல்லவில்லை. அவர் சிசிலி தீவில் கரை ஒதுங்குகிறார். பயணத்தில் ஏற்பட்ட மிகப்பெரிய துன்பத்தில் சிசிலி தீவிலே கரை ஒதுங்கி அங்கிருந்த துறவிகளால் அவர் காப்பாற்றப்படுகிறார், கரைக்கு எடுத்து வரப்படுகிறார். ஆயிரத்து இருநூற்றி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு கரையில் வந்த புனித அந்தோனியார் அந்த துறவியர் இல்லத்தில் இருக்கின்ற வேளையில் துறவிகள் நீண்ட தூரம் பயணித்து தங்களுக்கான குடிநீரை எடுத்து வருகிறார்கள். அந்தோனியாருடைய எண்ணம், ஏன் இவ்வளவு தூரம் பயணிக்கிறீர்கள்? சிசிலி கடற்கரை அருகில் நாங்கள் இருக்கிறோம், நன்னீர் கிடையாது, நல்ல நீர் இல்லை, நீண்ட தூரம் சென்றுதான் இந்த துறவியர் இல்லத்திற்கு நாங்கள் நல்ல தண்ணியை எடுத்து வர வேண்டும் என்று சொல்கிறார்கள். அந்தோனியார் சொல்கிறார், அவருடைய வார்த்தை அழகானது, ஏன் கடவுள் எந்த இடத்தில் நல்ல தண்ணீரை கொடுக்க மாட்டாரா? எவ்வாறு இஸ்ராயேல் மக்கள் அந்த பாலைவனத்தின் அந்த பயணத்தில் கூட எங்களுக்கு தண்ணீர் இல்லை என்று கேட்ட பொழுது அந்த பாதையினுடைய கடுமையான இடத்தில் கூட தண்ணீர் வரச் செய்தாரே, ஏன் கடவுள் இவ்வளவு பெரிய அதிசயத்தை செய்தவர் இதை செய்ய மாட்டாரா? இது நம்பிக்கை உள்ளவருடைய உள்ளத்தில் ஊன்றெடுக்கும். எல்லோருக்கும் திடீரென வந்து விடாது. எனவேதான் புனித தேவசகாயம் பிள்ளை அவரை சுமந்து செல்கிற வேளையில் அவரை சுமந்து செல்கிற வேளையில் அவர் தாகமாக இருக்கிறேன் என்று சொல்கிறார். புலியூர் குறிச்சி பாறையின் மீது படுக்க வைக்கப்பட்ட வேளையில் தாகமாக இருக்கிறேன் சொல்கிறார். குடிநீர் கொடுப்பார் இல்லை. குடிநீர் கொடுக்கப்படாத அந்த நிலையில் தான் அவரும் சொல்கிறார், ஆண்டவரே, பாலைவன பாதையில் என்னுடைய மக்களுக்கு நீர் தண்ணீர் கொடுத்தீர் என்று சொன்னால் எந்த பாறையிலிருந்தும் தண்ணீர் வராதோ என்று தன்னுடைய கைமுட்டால் அடிக்க அதிலிருந்து தண்ணீர் வந்ததென வற்றாத நீரூற்று இன்றும் சாட்சி சொல்கிறதே. அதே போன்றுதான் சிசிலி தீவில் அந்த துறவியர்களுக்கு ஆண்டவரின் மாட்சியை வெளிப்படுத்திய புனித அந்தோனியார் அந்த இடத்திலே நன்னீர் கிணறை உருவாக்குகிறார். அதனுடைய மிகப்பெரிய சாட்சியம் எங்கள் கடற்கரை. எங்கள் முன்னோர் கண்டுபிடித்த அந்த நன்னீர் கிணறு இன்றும் அரண் போல் காவலாக நிற்கிறது பெரிய காடு கடற்கரையில்.
கரை ஒதுங்கும் மீனவர்கள் குடி தண்ணீருக்காக ஒருவேளை தாகத்தோடு வந்தால் வீடு வரை வர வேண்டிய தேவையில்லை. கடற்கரையில் கூட நன்னீர் ஊற்றை எங்கள் தூயவர் இந்த இடத்தை உருவாக்கி கொடுத்திருக்கிறார். சிசிலி தீவில் எவ்வாறு அவருடைய மாட்சிமை விளங்கியதோ அதே மாட்சிமையை இப்புண்ணிய பூமியிலும் காண முடியும். இந்த நம்பிக்கை தான் அவர் சொல்கிற பாடமெல்லாம். எப்பொழுது இவையெல்லாம் நமக்கு கிடைக்கும்? நம்முடைய அதீதமான நம்பிக்கையை நாம் நம்முடைய கடவுள் மீது நிறைவாக வைக்க வேண்டும். அதுதான் புனித அந்தோனியார் இன்று கற்றுக் கொடுக்கிற பாடம். என் அன்புக்குரியவர்களே, புனித அந்தோனியார் அடிக்கடி தன்னுடைய சீடர்களுக்கு ஒரு இறை வார்த்தையை கற்றுக் கொடுப்பார். எசாயா நூல் ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் பதினேழாவது அந்த இறைவசனத்தை அந்தோனியார் கற்றுக் கொடுத்த ஒரு இறைவசனம். உன்னை தாக்குமாறு உருவாக்கப்பட்ட எந்த போர்க்கருவியும் நிலைத்திருக்காது. அந்த போர்க்கருவியாக நீங்கள் எதை எடுத்துக்கொண்டாலும் உன்னை தாக்குமாறு உருவாக்கப்பட்டது என்று நீங்கள் நினைத்துக் கொண்டால் அது நிலை நிற்காது என்று ஆண்டவரின் வாக்கை எப்பொழுதும் சொன்னவர். எனவே அன்பு பிள்ளைகளே, இந்த புதிய ஆண்டில் இந்த நம்பிக்கை நமக்கு கொடுக்கிறார். நம்முடைய இந்த பயணத்தில், இந்த பாதையில் நிறைய துன்பங்கள் வரலாம். நான் சொன்னதை போல நிறைய வளைவுகள் எல்லாம் ஏற்படலாம். ஆனால் நம்பிக்கை கொண்டவர் இடறுவதில்லை. உனக்கு புதிய ஆண்டில் உன்னை பாலைவன பாதையிலும் நான் உனக்கு பாதை அமைப்பேன் என்று சொன்ன அந்த ஆண்டவர் நன்மையானதை நமக்கு நிரம்ப கொடுப்பார். இந்த நம்பிக்கையை பெற்றுக்கொள்வோம். கசப்பு கலந்த என்னுடைய வாழ்க்கை அதை நன்னீராக நல்லதாக புனித அந்தோனியார் மாற்றுவார் என்ற நம்பிக்கை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலே பெற்றுக்கொள்வோம். இந்த புண்ணிய பூமி என அழைக்கப்படும் இந்த பெரிய காடு, இந்த திருத்தலம் உங்களுக்கு அந்த மன அமைதி, அந்த ஆறுதலை நிரம்ப தருவதாக. அவருடைய பாதம் வந்து நீங்கள் வேண்டுகிற வேளையில் நீங்கள் வேண்டியவை நிரம்ப கிடைப்பதாக. வலிகளும் துன்பமும் வேதனைகளும் சூழும் பொழுதுகளிலும் இந்த தூயவர் உங்களுக்கு அருகில் இருந்து உங்களை நிறைந்த ஆசியோடு காப்பாராக. ஆமென்.